எல்லோருக்கும் வணக்கம். எப்படி நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல ஒரு சுவையான பரபரப்பான அரசியல் தகவலோடு உங்களை சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. எப்பொழுதும் சொல்வதுதான், தமிழக அரசியல், தேசிய அரசியல், கலைதார்த்தம் இவற்றை பற்றி தெரிந்து கொள்ள உறுதியாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தமிழக அரசியல் சூடுபிடித்துக் கொண்டு இருக்கிறது என்பது மட்டுமல்ல, வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலிலே யார் வெற்றி பெறுவார் அப்படிங்கிறதை சுற்றிய விவாதங்கள் பெரிய அளவில் வந்து கொண்டிருக்கின்றன. ஒருபுறம் திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சி அமைக்கும் என்று ஒரு சில கருத்து கணிப்புகள் சொல்லும் பொழுதும் கூட, இன்னொரு புறம் தமிழக வெற்றி கழகம் விஜயுடைய கட்சி வந்து பெரிய அளவிலே அதிமுக மற்றும் திமுக இந்த இரண்டு கட்சிகளுக்கும் சேதத்தை ஏற்படுத்தி சேதாரத்தை ஏற்படுத்தும் என்று சொல்லப்படுகிறது. ஆரம்பத்திலே விஜய் வந்து திமுக வாக்குகளை தான் பெரிய அளவிலே பிரித்து எடுப்பார் என்று சொல்லப்பட்டது. ஆனால் இப்போது வரும் சர்வேக்களிலே வந்து திமுகவை விட அல்லது திமுகவுக்கு சமமாக அதிமுக வாக்குகள், குறிப்பாக அதிமுக ஆதரவு பெண்கள் மற்றும் இளைஞருடைய வாக்குகளை விஜயுடைய கட்சி பிளக்கும் என்று தெள்ள தெளிவாக தெரிகிறது. அதிமுக ஒரு மாதிரி தட்டு தடுமாறி கொண்டிருக்கிறது. குறிப்பாக கூட்டணி விஷயத்திலே ஏற்கனவே பாஜகவோடு கூட்டணி அமைத்த பிறகு வேறு கட்சிகள் கூட்டணிக்கு வர தயங்குகின்றன என்ற அளவுக்கு இருக்கிறது என்பதிலே சந்தேகம் கிடையாது. அது மட்டுமல்லாமல் உட்கட்சி பூசலும் பெரிய அளவிலே அதிமுகவிலே வந்திருக்கிறது அப்படிங்கிறதான் கள யதார்த்தமாக இருக்கிறது. அந்த கட்சியினுடைய பல இரண்டாம் கட்ட தலைவர்களுமே கூட அந்த கட்சியிலிருந்து பிறந்து சென்ற ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன், சசிகலா போன்றோரையெல்லாம் ஒருங்கிணைத்து போட்டியிட்டால் தான் தேர்தலில் வெற்றி பெற முடியும் என்ற கருத்தை சொல்லி வருகிறார்கள். இதிலே வந்து அந்த கட்சியுடைய மிக மூத்த தலைவர் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதாவுக்கு நெருக்கமாக பணியாற்றிய செங்கோட்டையன் அவர்கள் வந்து தீர்க்கமான கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். இன்னும் 10 நாட்களுக்குள்ளே அவர்களை திருப்பி சேர்க்க வேண்டும், பிரிந்து சென்றவர்களை என்று சொல்லியிருக்கிறார். உடனடியாக அவரை வந்து அதிரடியாக கட்சியின் பொறுப்புகளிலிருந்து நீக்கியிருக்கிறார் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisami. அது மட்டுமல்லாமல் அவருடைய ஏராளமான ஆதரவாளர்களும் வந்து கட்சியிலிருந்து நீக்கப்பட்டு வருகிறார்கள். மேற்கு தமிழ்நாடு, அதாவது கொங்கு பகுதிகளில் வந்து அதிமுக வலிமை வாய்ந்த ஒரு கட்சி என்ற ஒரு விஷயம் வந்து இதனால் அடிபட்டு போகும் என்ற அளவிற்கு காரியங்கள் போய் கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்த ஒரு காணொலியில வந்து நாம பார்க்க போற ஒரு சுவையான விஷயம் என்னன்னாக்க, தமிழக பாஜக அல்லது தேசிய பாஜகவுடைய திட்டம் என்ன, என்ன அவங்க வந்து இந்த சட்டமன்ற தேர்தலை வந்து எப்படி அணுகப் போகிறார்கள், அவங்களுடைய நோக்கம் என்ன, வெற்றி அவர்களுக்கு நோக்கமா, அதிமுக கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கிறார்களா, இல்லை என்னானாலும் பரவாயில்ல நம்ம போட்டி சும்மா கூட்டணியில் இருந்துட்டு எப்படியோ போகுதுன்னு சொல்லியிருக்காங்களாங்கிறதுக்கான தெளிவுகள் இல்லை அப்படிங்கிறத விஷயம். பலமுறை நாம் இதை பற்றி பேசியிருக்கிறோம். ஒரு தேசிய கட்சியாக பாஜக, குறிப்பாக பல மத்திய அரசிலே 3 முறை ஆட்சியில் இருக்கும் கட்சி, பல மாநிலங்களிலே ஆட்சியில் இருக்கும் கட்சி, வேறு எங்குமே இல்லாத அளவிற்கு, அதாவது இந்தியாவிலே வந்து எந்த மாநிலத்திலுமே வந்து ஒரு கூட்டணி கட்சியை வந்து அவர்களுக்கு ஒரு கூட்டணி கட்சிக்கு வேண்டி இவ்வளவு இறங்கி போனதாக சரித்திரமே கிடையாதுங்கிறது பயங்கர ஆச்சரியமான விஷயமாக இருக்கிறது. annamalai பதவியிலிருந்து இங்கே மாற்றி நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்தது முதற்கொண்டு edappadi palanisami மற்றும் அதிமுகவும் பாஜகவுக்கு வந்து கூட்டணி அமைச்சரவையில் இடம் கிடையாது என்று திட்டவட்டமாக தெரிவிப்பது வரை, குறிப்பாக இது வந்து மத்திய அமைச்சர், உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடைய கருத்துக்கு நேர்மாறான கருத்து. அமித்ஷா பல இடங்களிலே வந்து தமிழகத்திலே வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி, அதாவது என்டிஏவுடைய ஆட்சி அமையும் என்று தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஆனால் அவர் சொல்லி ஒவ்வொரு முறையும் அதை சொல்லும் பொழுதும் அதை அடுத்த 24 மணி நேரத்திலே இங்கே அதிமுக பொதுச் செயலாளராகட்டும், இல்லை அந்த கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள், மாவட்ட தலைவர்களாகட்டும் தெளிவாக இல்லை அதிமுக ஆட்சி தான் அமையும், அதிமுக தனித்தே ஆட்சி அமைக்கும் என்று சொல்லி வருகிறார்கள். இதிலிருந்து தமிழக தலைவராக annamalai விலக்கப்பட்ட பிறகு, nainar nagendran தலைவராக ஆன பிறகு கட்சியிலே பாஜகவிலே வந்து தமிழகத்திலே ஒரு டைரக்ஷன்லெஸ், ஒரு திசையே இல்லாமல் போய் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் பரவலாக கருத்தா இருக்கிறது. நயினார் நாகேந்திரனை பொறுத்தவரை அவர் வந்து பூத் கமிட்டி அளவிலே வந்து பெரிய அளவிலே கட்சியை வலிமைப்படுத்துகிறார். அதனுடைய முடிவுகள் வந்து 2026 தேர்தலில் தான் தெரியும், அப்படி இல்லைன்னா 2029 தெரியும்னு சொல்றாங்க. ஆனால் உண்மையாக ஒரு ஜூனியர் பார்ட்னராகத்தான் நயினார் வந்து தன்னுடைய கட்சியை கருதி கொண்டிருக்கிறார். ஒரு தேசிய அளவிலே ஆட்சி புரியும் கட்சி, இங்கே வந்து சம அந்தஸ்திலே கூட்டணியிலே இருக்க வேண்டிய கட்சி என்ற ரீதியாக nainar nagendran பிஜேபியை தமிழ்நாட்டில் வந்து பொசிஷன் பண்ணல அப்படிங்கிறது எல்லோரும் ஏற்றுக்கொள்ளும் விஷயம். பத்திரிகையாளரும் இதை சொல்லுகிறார்கள், தேசிய அளவிலே ஊடகங்களும் இதை சொல்லுகிறார்கள். அதே போல annamalai எப்படி இங்கே வந்து பெரிய அளவிலே மீடியாவிலே வந்து அந்த திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற அந்த பிம்பத்தை கட்டமைத்து வந்தாரோ அதிலே வந்து 10% கூட நயினார் நாகேந்திரனால் செய்ய முடியவில்லை அப்படிங்கிறது ஒரு யதார்த்த விஷயமா இருக்கிறது. தலைமைகள் வந்து டிஃப்ரெண்ட் ஸ்டைல் இருக்குங்கிறது வேற விஷயம். அதாவது எல்லா தலைவர்களும் ஒரே மாதிரி இருக்க மாட்டார்கள். எப்படி எம்ஜிஆர், ஜெயலலிதா, edappadi palanisami இவருடைய ஒவ்வொருடைய ஸ்டைலும் வேற வேறையோ, அதே மாதிரி எந்த மாநில தலைமையும் வேற வேற ஸ்டைலு தான் இருக்கும் அப்படிங்கிற சந்தேகம் கிடையாது. அதை நம்ம டிபேட்டே பண்ணல. ஆனால் தன்னுடைய கட்சியினுடைய இன்ட்ரெஸ்ட், தன்னுடைய கட்சியுடைய நன்மை முக்கியம் என்ற ரீதியிலே கூட பொதுவெளியிலே வந்து பேசுவதற்கு தயங்குகின்ற ஒரு தலைமை இங்கே தமிழக பாஜக கொண்டிருக்கிறது. இதை வந்து தேசிய பாஜகவும் உற்று நோக்கி கொண்டுதான் இருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் அவங்களுக்கு வந்து இங்கிருந்து ஃபீட்பேக் போய்கிட்டு தான் இருக்கும், அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது. ஆக நயினார் வந்து இங்கே வந்து ஒரு ஜூனியர் பார்ட்னராக செயல்படுகிறார். இன்னும் சொல்லப்போனால் அதிமுக ஆதரவு நபராகத்தான் செயல்பட்டு வருகிறாருங்கிறது தெளிவாக தெரிகிறது. இப்படி இருக்கும் பொழுது எப்படி வந்து கூட்டணியில வந்து நெகோசியேட் பண்ணுவாங்க, தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை எப்படி நடக்கும், edappadi palanisami வந்து பாஜக கேட்கும் அளவுக்கு தொகுதிகளை கொடுப்பார்களா, 234 தொகுதிகள் வந்து ஒரு 40 தொகுதிகளை பாஜக இப்போதைக்கு பெற்றால் அந்த 40ல வந்து 10லாவது வெல்லக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறதா, இப்படி பல கேள்விகள் எழுகின்றன. நாடாளுமன்ற தேர்தல் வந்து தமிழக பாஜக அப்போ தலைவராக இருந்த annamalai வந்து மிக மிக கடினமாக உழைத்து அப்போது அந்த ஆன்டி மோடி நெரேட்டிவ், மோடி எதிர்ப்பு பிம்பத்தை எல்லாம் தூக்கி உடைத்து 12% வாக்குகளை பெற்று ஒரு சாதனை படைத்தார் அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. அதுல ஒரு டிபேட் இருக்கு. அது வந்து annamalaiயினால் மட்டுமா, இல்லை வந்து இங்கே மோடி பிரதமராக வர வேண்டும் என்ற ஒரு சைசபிள் நம்பர் ஆஃப் பீப்புள் விரும்பினாங்களா, அதனாலயா அப்படிங்கிற ஒரு டிபேட் போய் கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அந்த டிபேட்டுடைய அவுட்கம் என்னவாக இருந்தாலும் annamalai அப்படிங்கிற ஒரு தனிநபர் வந்து பெரிய அளவிலே அப்பொழுது தமிழக பாஜகவுடைய வளர்ச்சிக்கு வாக்கு சதவீதத்திற்கு கான்ட்ரிபியூட் பண்ணாருங்கிறதுல எந்த விதமான சந்தேகமே கிடையாது. nainar nagendranஐ பொறுத்தவரை அவர் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினுடைய வாக்குகளை தென் மாவட்டங்களிலே பெறுவதற்கு அவருடைய ஊரான திருநெல்வேலி மற்றும் சுற்றுப்பகுதி புற பகுதிகளிலே வந்து பாஜக சார்பாக அந்த வாக்குகளை பெறுவதற்கு பெரிதும் பயன்படுவார் என்று சொல்லப்படுகிறது. இன்னொன்று, அதிமுகவுடைய கூட்டணி வந்து சுமூகமாக இருப்பதற்கு வந்து அவரை விட்டால் இப்போது வேறு நல்ல தலைவர் கிடையாது. இந்த இரண்டு கணக்குகள் தான் தமிழ் தேசிய பாஜகவுடைய மைண்ட்ல இருக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனாலும் கூட அந்த கூட்டணி அமித்ஷா அறிவித்த பிறகு நடக்கும் பல விஷயங்களிலே வந்து nainar nagendranஐ போல வேறு எந்த மாநில தலைவரும் நடந்து கொண்டால் கட்டாயமாக தேசிய பாஜக ரசிக்காது அப்படிங்கிறது தான் கள யதார்த்தமாக இருக்கிறது. இதுல முக்கியமாக வந்து தேசிய பாஜகவுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி எழுப்புகிறது தான் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டும். உண்மையிலேயே வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி போய் அதிமுக கூட்டணி ஆட்சி, தேசிய ஜனநாயக முன்னணி ஆட்சி இங்கு வர வேண்டும் என்று பாஜக நினைக்கிறதா, இல்லை யார் வேணா வெல்லட்டும், நம்ம வந்து இந்த தேர்தல் நமக்கு முக்கியம் கிடையாது, 2029 நாடாளுமன்ற தேர்தல் வரை நாம் கட்சியை வந்து சற்றே வலுப்படுத்தி விட்டு அதற்கு பிறகு என்ன நடக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போதைக்கு வந்து அதிமுக கூட்டணி தேவை, அதிமுக என்ன காரணத்திற்காக அதிமுக கூட்டணி தேவை, அதனாலே வந்து அந்த கூட்டணிக்கு அனுசரணையாக ஒருவரை தலைவராக கொண்டு வரலாம், பிறகெல்லாம் மற்ற காரியங்கள்லாம் பிறகு பார்த்து கொள்ளலாம் அப்படியான ஒரு மனநிலை கூட இருப்பதாக பலரும் சொல்கிறார்கள். இது வந்து மறைமுகமாக திமுகவுக்கு உதவும் விதமாக இருக்கிறதும் கூட கருத்தாக இருக்கிறது. பல சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் இதில் இருக்கு. அமலாக்கத்துறை வந்து பல அமைச்சர்கள் மீது ரெய்டு போன போதும் கூட இங்கே வந்து கான்கிரீட்டா ஆக்ஷன் எதுவுமே எடுக்கவில்லை. செந்தில் பாலாஜி பிணையிலே ஜாமீனில் வெளிவந்ததுக்கு அப்புறம் அவர் மீண்டும் கைது செய்வதற்கான முயற்சிகளை வந்து அமலாக்கத்துறை எடுக்கவில்லை. இதெல்லாம் மறைமுகமாக மத்திய அரசு, தேசிய பாஜக அரசு வந்து இங்க திமுகவுக்கு வந்து மறைமுக டீல் போட்டு உடந்தையாக இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டுகள் ஒரு பக்கம் இருக்கிறது. இன்னொரு பக்கம் வந்து பாஜக உண்மையிலேயே வந்து அதிமுக இங்க ஆட்சிக்கு வர வேண்டும் என்று கணக்கு போடுவதை விட இப்போதைக்கு வந்து அதிமுக கூட்டணியில் இருப்பது போல் இருந்து விட்டு அந்த கட்சி தோல்வியை தழுவினால், கூட்டணி தோல்வியை தழுவினால் அதன் பிறகு அந்த அடிப்படையிலே அந்த சாராம்சத்திலே வந்து இங்கே பாஜக மேலும் மேலும் வளருவதற்கு ஒரு பெரிய காரணமாக இருக்கும் என்ற கணக்குகள் சொல்லப்படுகின்றன. இவையெல்லாம் வந்து ஓப்பன் சீக்ரெட். இன்னைக்கு வந்து யூடியூப் போன்ற தளங்கள்ல வந்து எந்த தமிழ் ஊடகவியாளர், ஜேர்னலிஸ்ட் பார்த்தாலுமே வந்து அவங்க இதைத்தான் பேசிட்டு இருக்காங்க. அதிமுக வந்து எதிர்காலம் கிடையாது, இந்த தேர்தலை தோல்வியை சந்தித்து விட்டால் அதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை கேள்விக்குறியாகிவிடும், அந்த நிலை வர வேண்டும் என்றுதான் பாஜக காய்களை நகர்த்தி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற விதமாகவும் சொல்லப்படுகிறது. இது எது உண்மை எது பொய்ங்கிறத வந்து காலம்தான் காட்டி கொடுக்கும் என்று சொன்னாலும் நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி annamalai இங்கிருந்து விலக்கப்பட்ட விதம், ஏன்னா ஆரம்பத்தில் வந்து annamalai கொண்டு வரப்பட்ட பொழுது 10-20 ஆண்டுகளுக்கு வந்து annamalai இங்கே வந்து தலைவராக இருப்பார், கட்சியை மெல்ல மெல்ல வளர்ப்பார். எப்படி பாஜக வந்து வடகிழக்கு மாநிலங்களில் வந்து 10-15 ஆண்டுகள் கடினமாக உழைத்து ஆட்சியை பிடித்தார்களோ அது போன்ற ஒரு திட்டத்தோடு தான் annamalai இங்கே வந்திருக்கிறார் என்று சொல்லப்பட்டது. ஆனால் திடீரென்று Annamalaiக்கான அந்த முக்கியத்துவம் கட்சியிலே குறைந்திருக்கிறது என்கிற சந்தேகமே கிடையாது. குறிப்பாக தேசிய பாஜக தலைவர்கள் ராஜ்நாத் சிங் மற்றும் அமித்ஷா போன்றவர் வந்து Annamalaiயை பற்றி நல்ல வார்த்தைகள் பேசினால் கூட இந்த மாநில தலைமையிலேயே வந்து Annamalaiக்கு வந்து உரிய இடம் இல்லை அல்லது உரிய இடம் மறுக்கப்படுகிறது மெல்ல மெல்லங்கிறது கலையதார்த்தமாக இருக்கிறது. இதற்கான காரணங்கள் எதுவுமே புரியவில்லை அப்படிங்கிறது தான் கலையதார்த்தம். ஒரு நல்ல இளைய தலைவர் இங்கே இருக்கும் இரண்டு கழகங்களுக்கும் பெரிய சவால் விட்டு எதிர்காலத்திலே கட்சியை வளர்க்கக்கூடிய ஒரு தலைவரை பின்னுக்கு எடுத்து விட்டு அதிமுக போன்ற கட்சியிலே அமைச்சராக இருந்து அந்த கட்சிக்கு விசுவாசம் ஆக இருக்கக்கூடியவர் என்று பார்க்கக்கூடிய ஒரு nainar nagendran போன்றவரை இங்கே தலைவராக கொண்டு வந்து அதனால் பாஜக வளர்ந்தாலும் சரி, அது கூட இல்லாமல் அதே நிலையிலே ஸ்டேட்டஸ்கோவாக இருப்பதா இல்லை மீண்டும் பழையபடி நோட்டா கட்சியாக போய்விடுமோ என்று கூட விமர்சனங்கள் வருகின்றன. இதெல்லாம் வைத்து கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது நாம் கண்ணால் காண்பது மெய்யா பொய்யா அப்படிங்கிற கேள்வி எழுகிறது. அதாவது உறுதியாக பாஜகவுடைய திட்டம் என்ன, அது தமிழக பாஜகவாகட்டும் இல்லை தேசிய பாஜகவாகட்டும், குறிப்பாக அமித்ஷா, நரேந்திர மோடி போன்றவர்கள் இங்கே என்ன பின்னணியிலே திட்டமிடுகிறார்கள் என்பதிலே நமக்கு எந்த தெளிவும் இல்லை அப்படிங்கிறது உண்மையாக இருக்கிறது. பாஜகவை பொறுத்தவரை அதை ஒரு தந்திரம் மிக்க ஒரு கட்சி அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமே கிடையாது. காரியம் இல்லாமல் இந்த அளவுக்கு அவர்கள் இறங்கி போக மாட்டார்கள். நன்றாக நினைவித்துக் கொள்ள வேண்டும். போன பாராளுமன்ற தேர்தலில் வந்து edappadi palanisami தேசிய ஜனநாயக முன்னணியுடைய கன்வீனராக அறிவிக்கப்பட்டார், நரேந்திர மோடியால் அறிவிக்கப்பட்டார். அந்த அறிவிப்பு வந்து ஒரு சில வாரங்களிலேயே வந்து மத்திய பாஜக அரசை கடுமையாக விமர்சனம் செய்தார் edappadi palanisami. நரேந்திர மோடியை வந்து கேவலமாக சித்தரித்து அதிமுக IT wing அப்பொழுது வந்து பதிவுகளை இட்டதுங்கிறதை மறந்துவிடக்கூடாது. அப்படி இருந்த நிலையிலிருந்து அதிமுக எந்த அளவுக்கு உதாசீனப்படுத்தி பாஜக உதாசீனப்படுத்தி வெளியில் வந்தார்களோ அதற்கு நேர்மாறாக அமித்ஷா வந்து இறங்கி சென்னைக்கு நேரிலே வந்து இந்த கூட்டணி தொடரும், சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக முன்னணிய கூட்டணி அமையும் என்று அறிவித்ததே கூட ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் அப்படிங்கிறது பல அரசியல் ஆய்வாளருடைய கருத்து. மகாராஷ்டிரா, வடகிழக்கு போன்ற மாநிலங்கள்லாம் பார்க்கும் பொழுது ஒரு கட்சியோடு பாஜக இந்த மாதிரி பெரிய அளவில் இறங்கி போய் கூட்டணி வைத்தால் அந்த கட்சிக்கு அடுத்த 5 ஆண்டுகளிலே மிகப்பெரிய ஒரு ஆபத்து பாஜகவால் தான் வந்திருக்கிறது அப்படிங்கிறதான் உண்மை. ஒரு உதாரணம், சமீப உதாரணம், தேசிய நேஷனலிஸ்ட் காங்கிரஸ் பார்ட்டி, தேசியவாத காங்கிரஸ் கட்சி, சரத்பவாருடைய கட்சி. அந்த கட்சி சொல்வதையெல்லாம் கேட்டு கேட்டு போவது போல் இருந்து விட்டு கடைசியில் அந்த கட்சியை இரண்டாக பிளவுபடுத்தி அதிலே வந்து ஒரு பிரிவை ஒரு பிரிவின் ஆதரவோடு தான் பாஜக வந்து இப்போது மகாராஷ்டிராவில் ஆட்சி அமைக்கிறது. அதே போல சிவசேனா கட்சியையும் அப்படி உடைத்து சிவசேனாவிலே வந்து அந்த ஒரிஜினல் கட்சியிலிருந்து பிரிந்து சென்ற இந்த இரண்டு கட்சிகள், ஒன்று வந்து உடைந்து போன சிவசேனா கட்சி, இன்னொன்று வந்து உடைந்து போன தேசியவாத காங்கிரஸ் கட்சி. இந்த இரண்டு கட்சியுடைய ஆதரவோடு தான் இப்பொழுது வந்து மகாராஷ்டிராவிலிருந்து பாஜக ஆட்சி நடைபெறுகிறது. இது போன்ற தந்திரங்கள் கட்டாயமாக கணக்குகள் கால்குலேஷன்ஸ் வந்து தமிழகத்திலும் அடுத்த 5-10 ஆண்டுகளில் இருக்கக்கூடும் அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது அப்படிங்கிறது தான் இதெல்லாம் காட்டி கொடுக்கிறது. மீண்டும் மீண்டும் பயங்கரமாக உறுத்தக்கூடிய ஒரு விஷயம், எப்படி வந்து edappadi palanisami என்ன சொன்னாலும் அதற்கு சரி என்று தேசிய பாஜக ஒத்துக்கொள்ளும் அப்படிங்கிறத மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. ஒருபுறம் அமித்ஷா என்ன சொல்ல வேண்டுமோ அவர் அதை பத்திரிகையிலே சொல்லி கொண்டு இருக்க இருக்க அவர் சொல்லுவதற்கு நேர்மாறாக இங்கு அதிமுக பிரச்சாரங்களை செய்து கொண்டு இருக்கிறது. அப்படிதான் கலை யதார்த்தம். திமுகவை பொறுத்தவரை அவர்கள் இதை நன்றாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேசிய பாஜக மற்றும் RSSக்கு அடிமை கட்சியாக மாறிவிட்டது என்ற அவர்கள் பிரசாரத்திற்கு இந்த பின்னணி பெரிய அளவிலே உதவுகிறது அப்படிங்கிறதுதான் கலை யதார்த்தம். அதே வேளையிலே இப்பொழுது அதிமுகவிலே நடக்கும் குழப்பங்களுக்குமே கூட இவர்கள் எல்லாம் தமிழக பாஜக முன்னாள் தலைவர் annamalai மீது பழி போட ஆரம்பித்து விட்டார்கள். குறிப்பாக சோசியல் மீடியால களமாடும் பல முன்னணி அதிமுக நிர்வாகிகள் மற்றும் அந்த அதிமுக விசுவாசிகள் வந்து அதிமுகவில் என்ன நடந்தாலும் அதற்கு annamalai தான் இப்போ காரணம் அப்படின்னு சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். இவர்கள் annamalai வேண்டாம் என்று அந்த தலைமையிலிருந்து annamalai விலக்கப்பட்ட பிறகும் தொடர்ந்து annamalai அவர்கள் பற்றி கொண்டிருப்பது, அவர்கள் என்ன நடந்தாலும் நாளைக்கு வந்து annamalai மீது பழி போட்டுக் கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை இருப்பார்களோ என்று தோன்றுகிறது. இப்பொழுது டிடிவி தினகரன் வந்து தேசிய ஜனநாயக முன்னணியிலிருந்து விலகி இருக்கிறார், அதற்கு annamalai காரணம் என்று சொல்கிறார்கள். OPS செய்யும் குழப்பங்களுக்கு annamalai காரணம் என்று சொல்கிறார்கள். நாளை சசிகலா செய்யும் பிரச்சனைகளுக்கும் annamalai காரணம் என்று சொல்வார்கள் என்று சொன்னால், நாளை 2026 நாடா சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக தோற்றாலும் கூட annamalaiயை காரணம் காட்டும் நிலைக்கு அதிமுக தள்ளப்படுமா அப்படிங்கிறதான் கேள்வி. ஆனால் உறுதியாக நாம் இந்த காணொலியில சொன்னது போல நாம் பார்ப்பது எல்லாம் உண்மை அல்ல அப்படிங்கிறது தமிழக பாஜக மற்றும் தேசிய பாஜக அளவிற்கு கட்டாயம் உண்மை அப்படிங்கிற சந்தேகமே கிடையாது. இந்த பின்னணியில மிகப்பெரிய ஒரு அரசியல் சாணக்கியம் அல்லது அரசியல் பொலிட்டிக்கல் கால்குலேஷன்ஸ் இருக்கிறது. எதையோ திட்டமிட்டுத்தான் பாஜக எல்லாவற்றையும் விட்டு கொடுத்து போகிறது என்று சொன்னால் அது சந்தேகமே இல்லை. இதில் ஒரு சில டெல்லி பத்திரிகையாளர்கள் சொல்வது என்னாக்க வந்து நேஷனல் செக்யூரிட்டி இஷ்யூஸ், தேசிய பாதுகாப்பு விஷயங்களுக்காக இங்கே அதிமுக ஆட்சிக்கு வர வேண்டும், திமுக ஆட்சியிலே இருப்பது நேஷனல் செக்யூரிட்டி விஷயங்களுக்கு நல்லதல்ல என்ற ஒரு தகவல் மத்திய புலனாய்வு இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸ் மூலமாக மத்திய அரசுக்கு போனதால் தான் நாட்டினுடைய நலன் கருதி பாஜக இப்படி முற்றிலுமாக இறங்கி போயிருக்கிறது என்று கருத்து சொல்லப்படுகிறது. அது உண்மையா பொய்யா என்பதை காலம்தான் காட்டிக் கொடுக்கும். ஆனால் இவ்வளவு இறங்கி போயுமே கூட அதிமுக கூட்டணி ஒரு மாதிரி வலிமையே இல்லாமல் மாலுமி இல்லாத கப்பல் போல போய் கொண்டிருக்கிறது. விஜய் ஒரு பெரிய ஒரு புயலை அந்த ஏற்படுத்தி அந்த கப்பலை சிதைக்க பார்க்கிறார் என்ற அளவுக்குத்தான் இன்றைக்கு யதார்த்தம் போய் கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. விஜய் ஒரு பக்கம் சிதைக்க, annamalai சிதைக்கிறார் என்று இவர்கள் குற்றம் சாட்ட, அதிமுகவுடைய எதிர்காலம் கேள்விக்குறி என்று சொன்னால் சந்தேகமில்லை. அதே போல பாஜகவுடைய நடவடிக்கைகளிலே ஏராளமான மர்மங்கள் இருக்கின்றன அப்படிங்கிறது சந்தேகமில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். 2026 தேர்தல் முடிவுக்கு பிறகு இந்த காட்சிகள் எல்லாம் எப்படி அரங்கேறுகின்றன. 2029 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். இவ்வளவு நடந்துமே கூட திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்துவிட்டால் அந்த கட்சி மிகப்பெரிய ஒரு வலிமையோடு முன்னே செல்லும் அப்படிங்கிறது சந்தேகமில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. உங்கள் நேரத்துக்கு நன்றி. நான் மீண்டும் வேறொரு சுவையான தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.